வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோயில் சர்க்கரை பொங்கல். குக்கரில் 1 கப் பொங்கல் பச்சரிசி எடுத்துக்கிறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ரெண்டையும் நல்லா 2 தடவை அலசி எடுத்துட்டு 2 கப் தண்ணி, 1.5 கப் பசும்பால். திக்கான பாலை யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு. ரெண்டையும் சேர்த்து குக்கர் மூடியை மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அரிசியும் பருப்பும் பொறுமையாக வேகும். வெயிட்டை உடனே போட வேண்டாம், ஆவி வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். சாதம் வேகிற டைமில் ஒரு பாத்திரத்தில் 2 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 கப் தண்ணியும் சேர்த்து வெல்லத்தை கரையை விட்டு வடிகட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டீம் வர ஆரம்பித்ததும் வெயிட் போட்டுக்கலாம். குறைஞ்சது 5லேருந்து 6 விசில் வச்சுக்கோங்க. வெயிட் அடங்கினதும் மூடியை திறந்து கரண்டியாலேயோ இல்லைன்னா மத்தாலேயோ நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. சாதத்தை நல்லா குழச்சதுக்கப்புறம்தான் வெள்ளைப்பாகை ஊற்றணும். பாகை வடிகட்டி ஊற்றுனதுக்கப்புறம் பொரிச்ச முந்திரி திராட்சை, 1 பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, முந்திரி வறுத்த நெய், கூடவே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பை நான் ஆனில் வச்சு கிளறல, ஆஃபில் தான் இருக்குது. இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான sweet pongal ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.